மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சார்? லைவ்ல யார் அந்த ஒருத்தர்? ராமுவா இல்லை பிரியாவா? நல்லா கூப்பிட்டீங்களா? இங்க வாங்க, ஹாய் சொல்லுங்க. இங்க வாங்க பட்டு குட்டிங்களா, வாங்க இங்க வாங்க, ஹாய் சொல்லுங்க வாங்க. யாரோ மறைஞ்சிருந்து பாக்குறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. ஏன் வாமா இங்க ஹாய் சொல்லுங்க. வா லைவ்ல பேசு வா. பட்டே வா, இங்க இங்க வா, இங்க வாமா, இங்க வா தங்கம், இங்க வா, இங்க இங்க. யார் இருக்கீங்க? Thank you, like போட்டதுக்கு மிக்க நன்றி. எங்க வீட்டு செல்லாங்க நாலு பேர் இருக்காங்க. உங்களுக்கு ஒன்று தரேன், யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நான் நிறைய மாத்திரை பொருத்தி வச்சிருக்கேன். வாங்க, அன்பை மொத்தமா தாங்க. உங்ககிட்ட இருக்கிற அன்பை எங்க கிட்ட கொடுத்துட்டு போங்க. எங்க வீட்டுல ஃபைட்டு, நாலு பேர் சண்டை போடுறாங்க. யார் இது? பிரபாகர், மனோஜ் பிரபாகர். ஹாய், சாப்பிட்டீங்களா? சாப்பிடல. அட லூசு பயலே, லூசு பயலே, சண்டைக்கு வரியா? வந்த உடனே சண்டைக்கு வரியா பிரபாகர? உன் பேரு பிரபாகரா இல்லை டுபாக்கூரா சொல்லு. நீ டுபாக்கூர்னு எனக்கு தெரியும், அதனால தான் பிரபாகர்னு வச்சிருக்க பேரு. சண்டைக்கு வரியா? இது மூக்கில் குத்து, இது வாயில குத்து, உனக்கு தொண்டையில குத்து. ஜாக்கிரதை. தப்பு தப்பா கமெண்ட் போடுறதுக்கு நீ ஏன் வரிய? என்ன போட்டிருக்கிற தலைப்பு தெரியுதா இல்லையா? வாங்க உங்க அன்பை தாங்கன்னு போட்டிருக்க. இப்படி கமெண்ட் பண்றிய, உனக்குலாம் வெக்கமாவே இல்லையா? போ கடல்ல வந்து சாவு. வாங்க அன்பை மொத்தமா தாங்க. வேற யாரும் மறைஞ்சிருந்து பாக்குறீங்க? லைக் போட்டவங்க ரெண்டு லைக் போட்டதுக்கு மிக்க நன்றி. வாடா தங்க பிள்ளை, வாடா தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, வாடா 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 வாடா. உன்கிட்ட இல்லையாடா? கைட்டி வச்சுக்கடா வாயில. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்ல எண்ணம் நல்ல புத்தியே கிடையாது. சாப்பிட்டீங்களா பிரதர்? தமிழரசு என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? எப்படி போகுது லைஃபு? இன்னைக்கு எப்படி போச்சு நாள் சொல்லுங்க. இதுல இருந்து தெரியுது நீ எவ்வளவு ஒரு கெட்டவன். இது போடா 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 போய் உன் பக்கத்துல யாராவது இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லு போ. அப்பனா உன்கிட்ட இல்ல, இருந்தா நீ இப்படி பேச மாட்ட. வாங்க, அன்பை மொத்தமா தாங்க. மூணு லைக் போட்டதுக்கு நன்றி. இன்னும் ரெண்டு லைக் இருந்தா போடுங்க. வேற யார் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. தமிழரசு இருக்கீங்களா போயிட்டீங்களா? Thank you like போட்டதுக்கு. அப்படித்தான் பிரதர் இருக்கு, ஒரே கசப்பாவே போகுது பிரதர். வணக்கம், ஓம் நம சிவாயா. எப்படி இருக்கீங்க தினேஷ்? சாப்பிட்டீங்களா தினேஷ்? தினேஷ் என்ன சாப்பிட்டீங்க? ஒரு லைக் போடுங்க தினேஷ். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன லீவா உங்களுக்கு?